வசியின் வாசிப்புகளில் கம்பராமாயணம் ஆரண்ய காண்டம் சூர்ப்பனகை படலத்தின் தொடர்ச்சி. முடிவு செய்த உடனே சூர்ப்பனகை திருமகள் மந்திரத்தை தியானித்து அதன் மகிமையால் சிறந்த பெண் வடிவம் கொண்டாள். அவள் மேனியின் காந்தி ஆகாயம் முழுவதும் அப்போது பரவியது. வஞ்சகியான சூர்ப்பனகை செம்பஞ்சும் குளிர்ந்த அழகிய தளிரும் வெட்கும்படியாக தாமரை மலர் போன்ற தன் சிறிய பாதங்களை எடுத்து வைத்து இளமையில் எனவும் அன்னப்பேடை போலவும் வஞ்சிக் கொடி போலவும் நஞ்சு போலவும் விரைந்து வந்தாள். பொன்னிறமான தாதுக்கள் சிந்த பெற்ற செந்தாமரை மலரில் தங்குகின்ற லட்சுமியின் அழகும் கிளியின் அழகும் தன் அழகின் முன் தோற்றும் போகும்படியான அழகுடன் கல்யாணமாகாத கன்னிப்பெண் வடிவம் கொண்டு மேகலாபரணம் அணிந்து ஒரு மின்னல் கொடி போல வானிலிருந்து இறங்கி வந்தாள். தேவலோகத்தில் கற்பக மரத்தை அடைந்து அதன் மேல் படர்கின்ற காமவல்லி என்னும் தெய்வ பூங்கொடி பெண் வடிவத்தையும் அதிக காம இச்சையையும் இன்சொற்களையும் அதிக அழகையும் மான் பார்வையையும் மயில் நடையையும் மயில் சாயலையும் கொண்டு வந்தது போல வந்தாள். சூர்ப்பனகை அப்படி வந்தபொழுது அவளது கால் சிலம்பும் இடையில் அணிந்த மேகலையும் கழுத்தில் அணிந்த மாலைகளும் ஒலித்தன. அவள் கூந்தலில் சூடியுள்ள மலர்களில் வண்டுகள் தங்கி ஆரவாரித்தன. அதனால் எழுந்த இனிய ஓசையை ஸ்ரீராம பிரான் கேட்டார். அந்த ஒலியின் குறிப்பால் யாரோ ஒரு பெண் இங்கு வருகிறாள் என்றறிந்து அவர் அவ்வொளி வரும் திசையில் தம் கண்களை செலுத்தினார். இனிய அமிர்தம் போல சூர்ப்பனகை வருவதை தமது இரண்டு கண்களாலும் பார்த்தார். மூன்று லோகத்திலும் எப்பொழுதும் இல்லாத அப்படிப்பட்ட அழகிய வடிவத்தை பார்த்த ராமர், இப்பேரழகுடையவள் யார்? இவள் அழகுக்கு எல்லை இல்லை. அழகில் இவளுக்கு சரிசமமானவள் எவள் இருக்கின்றாள் என்று எண்ணி வியந்தார். அவர் அப்படி வியப்புற்று நிற்கும் பொழுது சூர்ப்பனகை அதிக காம இச்சை தன் மனதில் எழ அவருடைய அழகிய முகத்தை நோக்கி நேராக அவரை பார்க்காமல் பக்கப்பார்வையாக பார்த்து கொண்டு அவர் எதிரே வந்து நின்றாள். தம் எதிரே வந்து நின்று அவளை பார்த்த ஸ்ரீராமர், திருமகள் போன்றவளே, செந்நிறமுடையவளே, உனது வருகை தீங்கு இல்லாத நல்வரவாயிருக்கட்டும். நீ இங்கே வந்தது நான் செய்த புண்ணியமே. உனக்கு எந்த ஊர்? உன் பேர் என்ன? உனக்கு உறவினர்கள் யார் என்று கேட்டார். நான் பிரம்மனின் புத்திரரான புலஸ்திய பிரஜாபதியினுடைய குமாரராகிய விச்ரவசு முனிவரின் பெண், திரிபுரம் எரித்த சிவனுடைய நண்பனான குபேரனின் தங்கை.
கைலாச மலையை கைகளால் பெயர்த்தெடுத்த ராவணின் பின் பிறந்தவள். என் பெயர் காமவல்லி என்று தன்னை பற்றி உடனே அவருக்கு தெரிவித்தாள் சூர்பனகை. அந்த வார்த்தைகளை கேட்டு ராமர் சந்தேகப்பட்டு, கோர உருவம் உள்ள அரக்கனின் தங்கை நீ என்பது உண்மையானால் இந்நல்லுருவம் உனக்கு எப்படி கிடைத்தது? உண்மையை சொல் என்றார். ஐயனே, வஞ்சகமுள்ள ராக்கர்களுடன் வாழ்வதை விட்டு நல்வழியில் நிற்கத் தொடங்கி தவம் செய்து தேவர்களிடமிருந்து இந்த நல்லுருவத்தை பெற்றேன் என்றாள் அவள். மீண்டும் அவர், நீ மூவுலகத்தையும் ஆள்பவனுக்கு தங்கையானால் பணிப்பெண்கள் சூழ பலவகை சிறப்புடன் வர வேண்டுமே. அப்படி இருக்க துணையும் இல்லாமல் தனித்து வந்ததற்கு என்ன காரணம் சொல். தகுதியாக இருந்தால் செய்கின்றேன் என்றார். அதற்கு தமது காம இச்சையை தாமே சொல்வது குலமகளிருக்கு அடுக்காது. ஆயினும் நான் அக்காம மிகுதியால் மரண வேதனை அடையும்படியான நிலையை பெற்றிருக்கின்றேன். என் கருத்தை தெரிவித்து நிறைவேற்றிக் கொள்ள தோழிமார் முதலிய துணை ஒருவரும் எனக்கு இல்லை. ஆதலால் நானே என் காமத்தை உன்னிடம் இப்பொழுது வெளியிட்டு கூறுகின்றேன். உன்னிடத்திலே மன்மதனால் எனக்கு உண்டான வேதனையை போக்கி காத்திட வேண்டும் என்றாள் சூர்பனகை. அவள் அப்படி சொல்ல கேட்டவுடன் ராமர் இவள் நாணமில்லாத கீழ்மகள் என்று எண்ணியவர் பேசாமல் இருந்தார். தன் கருத்தை கேட்டவர் ஒன்றும் மறுமொழி கூறாது இருப்பதைக் கண்டு அவள், இவனுக்கு என் மீது ஆசை உண்டோ இல்லையோ என்று அறிய முடியாது மனம் தடுமாறி அலைந்து மறுபடி தன் கருத்தை வேறு விதமாக அவருக்கு சொல்ல தெரியாததால், சித்திரமேனியனே, நீ இங்கிருப்பது தெரியாததால் நான் ஆங்காங்கு முனிவர்களுக்கு பணிவிடை செய்து பொழுதுபோக்கிக் கொண்டிருந்தேன். அதனால் எனது பெண்மையையும் யௌவனமும் பயன் இல்லாமல் நாளும் பொழுதும் கழிந்தன. நீ இங்கிருப்பது தெரிந்திருந்தால் முன்னமே நான் வந்து உன்னுடன் சேர்ந்திருப்பேன் என்று கூறினாள் சூர்பனகை. அதை கேட்டவுடனே ராமர் அவள் நற்குணம் சிறிதும் இல்லாதவள் தீக்குணம் பெரிதும் உடையவள் என்று நிச்சயித்து அவளை தக்க காரணம் சொல்லி மறுத்து அனுப்பிவிட எண்ணினார். அந்த எண்ணத்துடன், சுந்தரி, நீ விரும்பி கூறிய சேர்க்கை சாதி முறைமைக்கு ஏற்றது அல்ல, தொன்று தொட்ட ஒழுக்கத்துக்கும் ஒவ்வாதது. ஏனெனில் நீ பிராமண மகள், நானோ சத்திரிய சாதியில் பிறந்தவன் என்றார். உடனே சூர்பனகை, எனது தந்தை அந்தணனாயினும் எனது தாய் அரச குலத்தவள். ஆதலால் அவளிடத்தில் பிறந்த என்னை நீ மணம் செய்ய தடையில்லை. சாலக்கடங்க ராட்சசர் மரபில் உதித்த நான் என்னை நீ கூடாது விட்டால் நிச்சயம் இறந்து போவேன் என்றாள். அரக்கியாகிய உன்னை மனிதனாகிய நான் மணக்க ஒத்துக்கொள்ள மாட்டேன். ஐயனே, இப்போது நான் வித்யாதர பெண்ணாக இருக்கின்றேன். இதனை உணராமல் ராவணனின் தங்கை என்று சொன்னதைக் கொண்டு பிறந்த பிறவியை எண்ணி நீ என்னை மணம் புரிய மறுப்பது சரியில்லை. நானோ தேவர்களை வணங்கியதால் அரக்கப் பிறவி ஒழிந்து நல்லவளாகிவிட்டேன். இதனை முன்னையே உனக்கு தெரிவித்திருக்கின்றேன். நல்லது பெண்ணே, உனது தமையன்மாரில் ஒருவன் திருலோகபதியான ராவணன், மற்றொருவன் திக்கு பாலகரில் ஒருவனான குபேரன். அப்படிப்பட்ட சிறப்புடையவர் உன்னை கன்னிகாதானம் செய்து கொடுத்தால் நான் ஏற்றுக்கொள்வேன்.
அப்படி இல்லாமல் தனியே வந்த உன்னுடன் பேசுதல் மட்டுமே செய்வது சரியில்லை. இதனை அறிந்தால் பேராற்றலை உடைய அவர்கள் என்ன செய்வார்களோ என்று அஞ்சுகின்றேன். ஆகவே நீ விரைவில் வேறிடம் செல். ஒருவர் மேல் ஒருவர் அன்பு கொண்டு கருத்து ஒருமித்த ஆணும் பெண்ணும் பெரியோர் தமக்கு மணம் செய்து வைக்காமலே தாமே தம்மில் கூடும்படியான காந்தர்வம் என்னும் விவாகம் வேதத்தில் விதிக்கப்பட்டுள்ளதல்லவா? அந்தப்படி நாம் மணந்து கொள்வோம். அதை பின்பு என் தமையன்மார்கள் அறிந்தால் இதற்கு அவர்கள் ஒன்றும் சொல்ல மாட்டார்கள். இதை அவர்கள் விரும்புவார்கள். நீயோ தனியனாய் தவசியாய் இருக்கின்றாய். என் அண்ணன்மாரோ தவசியரோடு பெரும் பகைமை பாராட்டுபவர்கள். ஆதலால் காந்தர்வ மணம் நமக்குள் நிகழ்ந்து விட்டால் அப்பொழுது அதனை உணர்ந்து என்னுடைய அண்ணன்மார் அந்த செயலை ஆதாரத்தோடு உடன்படுவார்கள். நீ என் தமையன்மாரால் யாதொரு துன்பமும் அடையாதிருக்க இதுவே இப்போது செய்ய வேண்டிய செயல் என்றாள் சூர்பனகை. உடனே ஸ்ரீ பெருமான், ஆஹா, அரக்கரது கருணையையும் அடைந்தேன், உனது இன்பத்தையும் அடைந்தேன். உன்னுடன் நீங்காத நிலையான செல்வ வாழ்க்கையில் என்னாலும் கூடி வாழ்வும் பெற்றேன். சிறந்த அயோத்திமா நகரத்தை விட்டு நீங்கிய பின்பு முன்பு செய்த தவம் எனக்கு பயன்பட்டது ஒரு வகையோ இல்லை பல வகையாக பயன்பட்டது என்று பரிகாசமாக சொல்லி வெண்பற்கள் தெரிய சிரித்தார். அப்போது சீதா பிராட்டி பர்ணசாலையிலிருந்து புறப்பட்டு ராமபிரானின் அருகில் வந்து நின்றார். தூரத்தில் சீதை வரும்பொழுதே அவளது திருமேனியின் மிக்க திவ்ய ஒளி முன்பு வந்து தனக்கும் ராமருக்கும் மத்தியிலே மின்னலின் ஒளி விளங்கியது போல விளங்க அவ்வொளியை முன்பு கண்டு பின்பு அவ்வொளிக்கு காரணமான சீதையை கண்டாள் சூர்பனகை. அவளை கண்ட மாத்திரத்தில் ராஜகுமாரனாகிய இவன் அருமையான தன் மனையாளை கொடியை காட்டுக்கழைத்து கொண்டு வந்திருக்க மாட்டான். ஆதலால் இவள் இவன் மனைவியாய் இருக்க மாட்டாள். வேறு வனமகளிரில் ஒருத்தியோ இவள் என்றால் இங்கு இப்படிப்பட்ட பேரழகுடையவள் ஒருத்தியும் இல்லை. இனி நான் ஜபித்த மந்திரத்துக்கு உரிய தேவதையே தாமரை மலரை விட்டு நீங்கி கால் நிலத்தில் படிய வருகின்றாளோ என்றால் அத்திருமகள் பூமியாகிய இங்கு எதற்கு வர வேண்டும் என்று சிந்தித்து மனம் பிரமித்து நின்றாள். சூர்பனகை பிராட்டியின் திருமேனி அழகு முழுவதையும் நெடுநேரம் நன்கு பார்த்து தன் மனதை பறிகொடுத்தாள். அதனால் முன்பு ராமர் மேல் தான் அதி தீவிரமாக கொண்ட மோகத்தையும் ஒருவாறு மறந்தாள். பிராட்டியின் அழகில் முழுமையாக ஈடுபட்டவள் உலகத்தில் அழகுக்கு ஒருவரையொருவரை காண்பது அவ்வடிவ வடித்தை படைப்போரின் தொழில் குறைவினாலே அல்லாமல் அழகென்னும் பொருளுக்கு எல்லையே இல்லை என்று சித்தாந்தம் செய்தாள். மேலும் அழகின் சிறப்பில் ஒருவரை ஒருவர் ஒத்தவரும் தமக்கு ஆண் பெண்களில் வேறு ஓமை இல்லாதவருமான ராமரையும் சீதையையும் ஒரு சேர நோக்கிய சூர்பனகை தன்னை மறந்து கண்ணும் கருத்தும் குளிர கண்டு பெருமகிழ்ச்சி அடைந்தாள். ஒத்த ஆண் பெண் இரட்டையை படைத்த படைப்பு கடவுளை நினைத்து பிரம்மன் மூவுலகத்தில் உள்ளோர் அனைவரின் அழகையும் முற்றும் செவ்வையாக்கி நோக்கி அவர்கள் எல்லோருக்கும் மேலுள்ள அழகுள்ள ஒரு மைந்தனையும் மங்கையையும் படைக்க நினைத்து இவருக்கு மேல் எவருமில்லை என்னும்படி எல்லா உறுப்புகளிலும் பெரும் கட்டழகு பெற்று அழகுக்கு முடிவு எல்லையாய் இருக்கும்படி அமைத்த ஒரு சிறந்த ஆடவனும் சிறந்த பெண்ணுமே இவர்கள் என்று நிச்சயித்தாள். சீதாராமருடைய வடிவழகில் ஈடுபட்டு வியப்புற்றிருந்த சூர்பனகைக்கு ராமபிரானை காதலித்த நினைவு சட்டென்று மீண்டும் வந்தது. வரவே அவர்கள் இருவரின் வடிவழகில் ஈடுபட்ட நிலை போய் மோகம் மிகுந்தது. தன் கருத்து நிறைவேறுவதற்கு சீதை தடையாக இருப்பதாக நினைத்தாள். அத்துடன் மட்டுமல்லாமல் இவள் இவனுக்கு மனைவியாக இருக்க முடியாது. இவனிடத்தில் காதல் கொண்டு என்னைப் போலவே இவனை சேரும் பொருட்டு இடையில் வந்தவளே, நான் இவனை வசப்படுத்தி தழுவி சேர்வதற்கு தடையாக இருக்கின்றாளே இவள். இவளிடத்தில் இவனுக்கு தீய எண்ணத்தை உண்டாக்கி இவனை கொண்டு இவளை இகழும்படி செய்வேன் என்று எண்ணினாள். உடனே ராமரை பார்த்து, நற்குண நற்செய்கை உடையவரே, வீரனே, இதோ நம் அருகில் வந்து நிற்கும் இவள் மாயையில் வல்லவள், வஞ்சனை குணமுள்ள ராட்சசி. இவளுடைய மனதை நம்மால் அறிய முடியாது. இவளை நல்லவள் என்று எண்ணுதல் நல்லதில்லை. இவளுடைய இப்போதைய வடிவம் உண்மையானதில்லை. ஊன் உண்டு வாழும் இவளைக் கண்டு நான் அஞ்சுகின்றேன். இவளை அருகில் வரவிடாமல் இப்பொழுதே துரத்து என்று ஜானகியை சுட்டிக்காட்டி கூறினாள் சூர்பனகை. அதை கேட்டவர் பரிகாசமாக, மின்னலைப் போல் விளங்குவோளே, உனது அறிவு நன்றாக உள்ளது. உன்னை கூடவா வஞ்சிக்கும் வல்லமை உள்ளவர்கள் இருக்கின்றார்கள்? உனது எண்ணம் தெளிந்த நற்குணம் உள்ளதாகத்தான் இருக்கின்றது. என்ன ஆச்சரியம்! இவள் நீ சொன்னபடி வஞ்சனையுள்ள கொடிய ராட்சசியே. ஓ, இவளை நீ நன்றாகப் பார் என்று சூர்பனகைக்கு கூறி மென்மையான முத்து போன்ற பற்கள் வெளியே தெரியும்படி நகைத்தார். சீதை அரக்கியின் பேச்சை கேட்டு பயந்து ராமரை இன்னும் நெருங்கி வந்தாள். அதை கண்ட ராவணனின் தங்கை கொடியவள் சூர்பனகை, ஏ ராட்சச குலத்தில் பிறந்த பெண்ணே, நானும் இவனும் அந்தரங்கமாய் பேசிக் கொண்டிருக்கையில் நீ நடுவிலே ஏன் வந்தாய்? இதற்கு என்ன காரணம் என்று சொல்லி அதட்டினாள். ஜனகராஜரின் புதல்வி இதனால் மேலும் அதிகமாக பயந்து தன் மெல்லிடை இடை அலைய மென்மையான கால்கள் நோவ திடுக்கிட்டு ஓடி வந்து ராமபிரானை தழுவிக்கொண்டாள். அதை கண்ட ராமர் அரக்கரோடு விளையாட்டு தொடங்கினாலும் அது தீங்காய் முடியும் என்பதை உணர்ந்தார். அந்த கணத்தில் தன் பரிகாச சொல்லை விட்டு சற்றே கோபம் வார்த்தைகளில் இழையோட அந்த அரக்கியை பார்த்து, ஏ அரக்கி, துன்பம் தரும்படியான காரியங்களை செய்யாதே. என் தம்பி உனது நிலையை அறிவானானால் தன் சினச்செயலை காட்டுவான். ஆதலால் பெண்ணே, இவ்விடத்தை விட்டு விரைவில் அப்பால் போ என்றாள். ராமருடைய சொல்லை அவள் சிறிதும் கேட்கவில்லை, விலகியும் செல்லவில்லை. மாறாக சூர்பனகை அவருடன் வார்த்தையாடத் தொடங்கி, பிரம்மனும் திருமாலும் சிவபெருமானும் ஆகிய திருமூர்த்திகளும் அழகின் தெய்வமான மன்மதனும் மிக்க சிறப்புடைய மற்ற தேவர்கள் எல்லாம் என்னை காதலித்து பெரும்படி தவம் செய்து கொண்டிருக்கின்றனர்.
அவர்களை மதியாமல் உன்னை நன்கு மதித்து வலிய வந்து அடைந்துள்ளேன் நான். என்னை நீ இகழ்ந்து நற்குணம் இல்லாதவளும் வஞ்ச நெஞ்சம் கொண்டவளுமான இந்த கொடிய அரக்கியை விரும்புகிறாயே, இது உனக்கு தகுதியாகுமோ என்று கேட்டாள். இப்படி அவள் பேசிக் கொண்டிருக்கையிலே ராமபிரான் ஜானகி தேவியை அழைத்துக் கொண்டு பர்ணசாலைக்குள் சென்றார். தொடரும். வசியின் வாசிப்புகள் பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். எனக்கு சப்ஸ்கிரைப் செய்து, லைக் செய்து, ஷேர் செய்யவும். தங்களின் மேலான கருத்துக்களை கமெண்டில் பதிவிடவும். அதுவே எனக்கு உற்சாகமூட்டும். நன்றி.